வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ரோ அருண்ஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் எந்த விதத்தையும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டிருக்கிறோம். எப்படி வந்து உண்மையான ஜோதிடம் செயல்படுகிறது, அந்த ஒளி தத்துவம் எப்படி செயல்படுகிறது, எப்படி வந்து நம்மளுடைய பாஸ்ட் லைஃப் கர்மா இந்த ஜென்மத்தில் வாழ்க்கை சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக, சாதகமற்ற சம்பவங்களாக எப்படி வந்து உருவெடுக்க அந்த ஒளி தத்துவம் உதவுகிறதுங்கிறத நம்ம சயின்டிஃபிக் வேதிக் astrology யில் அறிவியல் சார்ந்த முறையில் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகிறது, எந்த மாதிரி ஒரு பலாபலன்கள் இருக்க போகிறதுங்கிற ஒரு பொது பலன் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இது வந்து ஒரு 50% அளவுக்கு தான ஒரு பொது பலன்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த தேதியில், எந்த நேரத்தில், எந்த ஊரில் பிறந்தீங்க, அதை பொறுத்து நீங்கள் எந்த லக்னத்துக்கு வந்து பிறந்திருக்கீங்க, உங்களோட ஒரு ஒரு கிரகம் எவ்வளோ வலிமையாக இருக்கிறது, என்ன தசாபுக்திகள் போய்கொண்டிருக்கிறது இப்போங்கிறதா பொறுத்து துல்லியமான பலன்கள் சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் அடுத்து வரக்கூடிய லாங் டேர்ம், அடுத்து வரக்கூடிய ஷார்ட் டேர்ம் பலன்கள் எப்படி இருக்குதுன்னு நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த கோச்சார அடிப்படையில் டிரான்சிட் astrology என்று சொல்லப்படுகிற குருப்பெயர்ச்சி, சனிப்பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி வைத்த அந்த 4 ஆண்டு கிரகத்தை வெறுத்து ஒரு பொதுவான பலனை பார்க்குறோம். இப்போ பாருங்க, குருவே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் கிட்டத்தட்ட மே மாதம் வரைக்கும் 2ஆம் இடத்துலேயே ரிஷபராசிக்காரர் இருக்கிறாங்க. 11ஆம் இடத்துல வந்து சனி இருக்கிறார். ஸோ 2ஆம் இடங்கிற தனஸ்தானத்தில் குரு இருக்கிறதும், 11ஆம் இடத்துல சனி இருக்கிறதும், லாபஸ்தானத்தில் இருக்கிறதும் அருமை. இதுவே பார்த்தீங்கன்னா பல விஷயங்களுக்கு வந்து பண விஷயத்துக்கு வந்து ஓரளவுக்கு 2025 சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் 26 ஓரளவுக்கு சில ரெமடிஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் பொதுவாக கொடுக்கும். எல்லா ரிஷபராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா பணம் விஷயத்துக்கு திடீர்னு சில ப்ரெசண்டான ஒரு அமைப்புகள் நடக்கிறது, வரவேண்டிய பணம் கிடைக்கிறது, அது மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் முதல் ஆஃப்லேயே கொஞ்சம் செஞ்சுக்கக்கூடிய அமைப்புகள், வரவேண்டிய சில தொடர்புகளை நம்ம செய்து அது மூலமாக நம்ம கொஞ்சம் கான்டாக்ட்ஸ் மூலமாக பலன் பெறுவது, அதே சமயத்தில் கொஞ்சம் வெளி மாநிலம் வெளிநாடு பிரயாணங்கள் மூலமாக சில பெனிஃபிட் ஆகிறது, இது மாதிரி பல நன்மைகள் கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் கண்டிப்பாக இருக்குங்க. ராகு பாருங்க, 10ஆம் இடத்துலையே குருவின் பார்வையில் இருக்கிறார். கேது வந்து 4ஆம் இடத்துல இருக்கிறார். ஸோ இது என்ன கொடுக்குதுன்னா இந்த தொழில் வேலையில் வந்து ஏதோ ஒரு விஷயங்கள் சேஞ்சஸ் கொடுத்துட்டே இருக்குது. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணணுங்கிற புது புது என்வாயன்மெண்ட்டுக்கு மாறக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஒரு மாதிரி சுமாராக போயிட்டு இருந்ததை களைச்சுட்ட மாதிரி போய் அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இது எல்லாமே ஒரு நல்ல விஷயத்துக்குங்கிறது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மே மாதத்துக்கு அப்புறம் பாருங்கள், குரு உச்சம் பெறுகிறார். குரு பெயர்ச்சியாகி 3ஆம் இடத்துல கடகத்தில் உச்சமாக இருக்கிறது ஒன்றுமே நல்ல விஷயம்தான். ஏன்னா 3ஆம் இடத்துல உச்சம் பெறும் பொழுது அருமையான பாவமாகிய 7, 9, 11ஆம் பாவத்தை பார்க்கிறார். ஸோ இப்படி இந்த பாவங்களை பார்க்கும் பொழுது உறவுகள் மேம்படும், இல்லை நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையில் இது வரைக்கும் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். எப்போ குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனை சரியாகவே மற்ற விஷயங்களை நம்ம சமாளிச்சிக்கக்கூடிய அமைப்புகள் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து 7ஆம் இடத்தை உச்சகுரு பார்க்கறதுனாலையும் 9ஆம் இடங்கிற பாகிஸ்தானத்தை அப்பாஸ்தானத்தை பார்க்கறதுனால உறவுகள், அது பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், நண்பர்கள், பங்குதாரர்கள் எல்லாத்துலேயுமே ஒரு இணக்கமான ஒரு அமைப்பு. போன ஒரு வருடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி சில கருத்து வேறுபாடுகளும் கொஞ்சம் சிங்க் இல்லாமல் போயிட்டு இருக்கிற விஷயமெல்லாம் கொஞ்சம் மாறி ஓரளவுக்கு பேச்சப் பண்ணக்கூடிய அமைப்புகளாக இருக்குது. இதுவரை போன வருஷத்தில் வந்து சில 2-3 வருஷத்துக்கு முன்னாடியே திருமணம் ஒரு பிரச்சனையாக போய் முடிஞ்சிருச்சுங்க, நான் இரண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய அமைப்புகளாக இருக்கேன் அப்படின்னா அது உடனே அமையக்கூடிய அமைப்பு ஜூன் மாதத்துக்கு மேலே ரிஷபராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கிறது. ஏன்னா உச்சகுரு 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 7ஆம் இடம் புனிதப்படுகிறது. 7ஆம் இடம் முக்கியமான ஒரு இடமாக இருக்கிறது. நம்ம அன்றாட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணக்கூடிய நபர்கள், அது குடும்பத்தினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, கொலீக்ஸ், கஸ்டமர்ஸ், நம்ம அசோசியேட்ஸ், உறவினர்கள் எல்லாமே வந்து ஓரளவுக்கு ஒரு சுப விஷயங்கள்லையோ ஒரு சோஷியல் கேதரிங்லேயோ இன்னும் கொஞ்சம் நெட்வொர்க்கிங் பண்ணி இன்னும் கொஞ்சம் எல்லாத்தோடையும் என்னோட ஒரு கூடுதல் சிங்கோட பழகக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க. அதே சமயத்தில் 11ஆம் இடத்துல லாபஸ்தானத்தை இருக்கக்கூடிய சனியை பார்க்கறதுனால ஒன்றுமே வந்து 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி ஒன்றுமே நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு, பெருத்த லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, நிம்மதி பெருமூச்சு அடையக்கூடிய அமைப்புகள், இது எல்லாமே வந்து எல்லா வயதினருக்கும் ஓரளவுக்கு பாசிட்டிவான அமைப்புகளாக கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஸோ என்னதான் கடந்த ஒரு வருடமாக தொழில் விஷயத்தில், வேலை விஷயத்தில் பயங்கரமான சிரமங்கள், மாற்றங்கள், அலைச்சல்கள் இருந்தாலும் இப்போ இந்த வருஷத்தில் கொஞ்சம் கிளாரிட்டி கிடைக்கும். குறிப்பாக சொல்லணுன்னா 2026 மே மாதத்துக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா சில விஷயங்கள் நல்லாவே ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே மாதிரி மாணவர்கள் பார்த்திங்கன்னா போன வருடம் ஃபுல்லாக ஒரு மாதிரி அந்த அளவுக்கு நம்ம ஈடுபட்டு நல்லா கான்சன்ட்ரேட்டடாக படிக்க முடியாதவங்களுக்கு பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்ல நண்பர்கள், நல்ல புத்தி, ஓரளவுக்கு எனக்கு வந்து இப்போ ஓரளவுக்கு நான் படிக்கக்கூடிய அமைப்புக்கு செட் ஆயிடுச்சு, பையன் நல்லா படிக்கிறான் அப்படிங்கிற அளவுக்கு வந்து எல்லாமே ஓரளவுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் இளைய சகோதரர்கள், சகோதர பாவம்லாம் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி விஷயத்தில் வந்து கொஞ்சம் எல்லாரும் ஒரே மாதிரி அலைன் ஆகாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்பெல்லாம் கொஞ்சம் எல்லாம் சேர்ந்து எல்லாமே ஓரளவுக்கு ஒரு சேர்ந்து எல்லாரும் ஒத்த முடிவை எடுக்கக்கூடிய அமைப்பு கொடுக்குதுங்க. அதே மாதிரி இந்த குழந்தைகள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க, அதாவது நமக்கு வந்து ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டை போயிட்டுருக்கு, புத்திர விஷயமாக நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு புத்திரபாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் இருக்குது. ஏன்னா குரு வந்து உச்சம் பெற்று 3ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு அருமையான விஷயம். தைரியமாக முயற்சிகள் நம்ம நல்லா பண்ணுவோம், நேர்கோடியாக பண்ணுவோம், எந்த முடிவு எடுக்கிறோமோ அதில் வந்து உண்மையாக நம்ம செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு வந்து அந்த உச்சகுரு மாறும் பொழுது அந்த ஜூன் மாதத்துலேருந்து அந்த வலிமை கிடைக்குதுங்க. அதே சமயத்தில் மற்ற எல்லா வயதினரும் சீனியர் சிட்டிசன்ஸ் பார்த்திங்கன்னா இதுவரை வந்து கொஞ்சம் உடல் உபாதையினால் சில ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஒரு அமைப்பு, சில விஷயங்கள் இதுக்கு மேலே போஸ்ட்போன் பண்ண முடியாது, நீ ரீப்ளேஸ்மெண்ட்டோ முட்டு வலியோ ஏதோ யூட்ரஸ்ஸு அது மாதிரி சம்மந்த ஒரு சங்கடங்களாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மே மாதத்துக்குள்ளே அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேடி வருகிறது. ஏன்னா அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நமக்கு குரு மாறும் பொழுது கொஞ்சம் அந்த டைமில் நம்ம செஞ்சுக்கிட்டோம், அதுக்கப்புறம் கொஞ்சம் பரவாயில்லையாமல் இருக்கும். இப்போ கொஞ்சம் அந்த உடல் உபாதையிலேருந்து பிரச்சனையிலேருந்து விலகி ஓரளவுக்கு நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு, நல்ல லாபங்கள். தொழிலில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இன்வெஸ்டராக இருக்கிறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு பெருத்த லாபத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா சனி வந்து 11ஆம் இடத்துல வந்து இருக்கிறது வந்து எல்லா டைமும் உங்களுக்கு கிடைக்காது. அதை வர குரு பார்க்குறாரு. அதே சமயத்தில் எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு ஒத்து வரனால ரிஷபராசிக்காரர்கள் வந்து கடந்த ஒரு வருஷம் 2 வருஷமாக நீங்கள் எந்த முயற்சி செய்தீங்களோ அதுக்கு நல்ல பலன் பெறக்கூடிய ஒரு ஆண்டாக 2026 முழுவதும் பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. இது வந்து ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நீங்கள் எந்த நேரத்தில் எந்த தேதியில் எந்த ஊரில் பிறந்தீங்களோ அதை வைத்து எந்த லக்னமாக இருந்ததோ அதே மாதிரி லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், ஒரு ஒரு கிரகம் எப்படி இருக்குது, நடக்கக்கூடிய தசாபுக்திகள் எப்படி இருக்குது, இப்போ தசநாதனும் புக்திநாதனும் நாம் பேசின கோச்சாரத்தில் எது மாதிரி அமைப்புகளில் போய் கொண்டிருக்கிறார்கள், இதெல்லாம் ஒரு சேர்ந்து நம்ம பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் astrology முறையில் துல்லியமான அடுத்த 3 மாதங்கள் அடுத்த 6 மாதங்கள் எப்படி இருக்குதுங்கிற ஷார்ட் டேர்ம் பார்த்துட்டு, அதே மாதிரி லாங் டேர்மாக எது மாதிரி ப்ராஸ்பெக்ட்ஸ் இருக்குது, நமக்கு என்னென்ன பிராப்தங்கள் இருக்குது, நம்மளுடைய லைஃப் எந்த மாதிரி டைரக்ஷனில் போகக்கூடிய அமைப்பு இருக்குது, what is in store in the future அப்படிங்கிற விஷயத்தை ஓரளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி திட்டங்களை தீட்டி நம்ம செயல்படுவேனானால் கண்டிப்பாக வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற்று ஜெயிக்க முடியுங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.